அன்பு நிக்கிறான்பா.
என்னப்பா, என்ன ரெண்டு பேருங்க?
பட்டுக்கோட்டை டெரிவியருக்கு ட்ரெஸ் எடுக்க போறேன்.
என்னையா, நானும் அங்கே தான் வர்றேன், ஒன்னா போவோம்.
Terri wear owner S.J. Suryah fan தெரியுமா உங்களுக்கு?
Coming in a style of the world and a shining like a diamond pearl and a rocking in a new kind of sound and a in a town and everybody.
S.J. Surya மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணணும்னு வச்சுக்க, இல்ல ஆஃபர்லாம் போடுறாங்களாம்.
என்ன மாதிரி ஆக்ஷன் மாமா?
இந்த பூனை தெரியுமா, அந்த பூனை தெரியுமா, வைத்த நல்ல பெட்டியே.
ஆ ஆ ஆ இதுக்கு அப்புறம்
இதுக்குதான் ஆஃபர்.
அப்புறம் என்ன, வாங்க போவோம்.
ஓனர் இங்கே தான் இருக்காரு.
Coming in a style of the world.
Bro, எப்போ வந்தீங்க?
தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தோம்.
எஸ்.ஜே. சூர்யா ஃபேன் சொன்னா ஆஃபர்னு சொன்னாங்களா? கோலிவுட், பாலிவுட், டோலிவுட் இது மாதிரி எல்லா ஆக்டருக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் ஆஃபர் உண்டு. அது மட்டும் இல்லாம நம்ம டெர்வியர் பட்ஜெட்ல 3 ஷர்ட் 1100, 2 பேண்ட் 1100. ப்ரோ, என் கடையில எல்லாருமே எஸ்.ஜே. சூர்யா ஃபேன் தான்.
செல்லா குட்டீஸ், பட்டுக்கோட்டை டெரிவியர்ல ட்ரெஸ்ஸிங் கலெக்ஷன்லாம் சும்மா அள்ளுது. குட்டு குட்டுன்னு ஊட்டியாந்து அள்ளிட்டு போங்க.
ஏங்க பட்டுக்கோட்டை டெரிவியருக்கு வாங்க.